கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா 30வது அதிகாரம் 17ஆம் வசனத்தினுடைய பின் பகுதி சொல்லுகிறது, நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி. ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்க. நமக்கு ஆரோக்கியத்தை வரவழைக்கக்கூடிய ஆண்டவர். நம்முடைய சரீரங்களை போய் மருத்துவ பரிசோதனை நிலையத்தில் போய் செக் பண்ணா உங்களுக்கு சுகர் நிறைய இருக்குது, உங்களுக்கு பிபி நிறைய இருக்குது, உங்களுக்கு கொழுப்பு நிறைய இருக்குது, இப்படியெல்லாம் கருவி காட்டும். இங்கே ஆண்டுடைய வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியத்தை நானே உனக்கு வர பண்ணுவேன். ரிப்போர்ட் நமக்கு எதிர்மறையாக இருந்தாலும் வேத வசனம் நமக்கு சாதகமாக இருக்குது. அதனால இந்த வேத வசனத்தை நம்ம பிடிச்சுக்கிடுவோம். எனக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணக்கூடிய ஆண்டவர் என் கூட இருக்கிறார். என்னுடைய காயங்களை ஆற்றக்கூடிய ஆண்டவர் எனக்கு இருக்கிறார். எத்தனை வகையான ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவர்களை நான் பார்த்தாலும் காயங்களையும் ஆற்றக்கூடியவரும் ஆரோக்கியத்தை வரப்பண்ணக்கூடியவருமாகிய கர்த்தர் என்கிட்ட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்படுவோம். நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஆரோக்கியம் உண்டு. மருத்துவர்கள் உங்களை குறித்து வேற வகையா பேசியிருக்கலாம், மருத்துவ ரிப்போர்ட்டுகள் உங்களை குறித்து வேற வகையா சொல்லியிருக்கலாம். நானே உங்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுவேன், நானே உங்களுக்கு தேவையான காரியங்களை செய்வேன், நானே உங்களை பலப்படுத்துவேன். ஆண்டவர் மகிமையாய் நம்மை நடத்தக்கூடியவர், மகிமையாய் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவர், மகிமையாய் நம்மை மேன்மைப்படுத்தக்கூடியவர். அப்பேற்பட்ட ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். ஆண்டவரே, நீர் எங்களை ஆரோக்கியம் வர பண்ணுகிறீரே, நீர் எங்களை காயங்களை கட்டுகிறீரே, அதை நினைச்சு பார்க்கும்போது எங்க உள்ள எவ்வளவு மகிழ்கிறது. தனியாய் நினைத்து ஆண்டவரை துதியுங்கள். ஆண்டவர் தான் நமக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணுகிறார், ஆண்டவர் தான் நம்முடைய காயங்களை கட்டுகிறார் என்கிற விசுவாசத்தோடு அந்த கிருபாசன தண்டையில் இறங்கி சேருவோம். நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணுகிறவரும் காயங்களை ஆற்றுகிறவருமாகிய கர்த்தாவே, உமக்கு நன்றி. உம்மால் வரக்கூடிய ஆரோக்கியத்தையும் ஆறப்பண்ணுதலையும் நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.